வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீ. முதலில் தலைப்பு செய்திகள். மலைநாடு தொடருந்து சேவை ஸ்தம்பிதம். தங்கத்தின் விலையில் இன்று மாற்றம். நுரையீரல் சம்பந்தமான நோய்களால் மரணிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பலமுறை தலையில் காயம். இருபத்தி ஆறு வயதில் ஓய்வு பெற வேண்டிய கட்டாயத்தில் ஆஸ்திரேலிய வீரர். ஜப்பானில் தொடரும் சீரற்ற வானிலை, பலி எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். சுவாச நோய்கள் மற்றும் நிமோனியா காரணமாக மருத்துவமனைகளில் இடம்பெறும் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பை காட்டியுள்ளது. கடந்த புத்தாண்டுகளில் மருத்துவமனையில் ஏற்பட்ட மரணங்கள் தொடர்பான தரவுகளை ஒப்பிடும்போது ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் நோய்களால் மரணித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றமை தெரிய வந்துள்ளது. கொழும்பில் அண்மையில் நடைபெற்ற சுவாச ஆரோக்கியம் தொடர்பான உலகளாவிய ஆராய்ச்சி பிரிவின் வருடாந்த கூட்டத்தில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்போது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கை வைத்தியசாலையில் மரணித்தவர்களில் பதினெட்டு சதவீதமானவர்கள் சுவாச நோய்களால் உயிரிழந்துள்ளனர் எனும் தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தங்கத்தின் விலை சற்று வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் இன்றைய தினமும் தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாவாகும். இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி மூவாயிரத்தி முன்னூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. பதுளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்று தெமோதரை தொடருந்து நிலையத்திற்கு அருகே தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மலைநாடு தொடருந்து சேவை பாதிப்படைந்துள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. குறித்த தொடருந்தை மீள்தடமேற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜப்பானில் நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் எண்பதிற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். ஜப்பானில் தென்மேற்கு பகுதியை ஷன்ஷான் சூறாவளி தாக்கியது. இதன் காரணமாக மணித்தியாலத்திற்கு இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதுடன் பலத்த மழை பெய்ய நிலையில் பல்வேறு பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக ஜப்பானின் வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜப்பானில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஐந்து மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள். ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் இடம் பிடிப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயமாக இருந்து வருகிறது. இளம் வயதில் அணியில் இடம் கிடைப்பது மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படும் நிலையில் இருபது வயதில் தேசிய அணியில் விளையாட்டில் பொக்கோசுக்கிற்கு வாய்ப்பு கிடைத்தது.
உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் இளம் வயதிலேயே தொடர்ந்து பல சதங்கள் அடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர். முப்பத்தி ஆறு உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி இரு இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஓட்டங்கள் ஓவர் எடுத்திருந்தார். இதில் ஏழு சதங்களும் அடங்கும். அது மட்டுமில்லாமல் இவருடைய சராசரி நாற்பத்தி ஐந்து என்ற அளவில் இருந்தது. தன்னுடைய திறமை காரணமாக இருபத்தி இரண்டாவது வயதில் இந்தியாவுக்கு எதிராக சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு அறிமுகமானார். சிட்னி டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸ் அறுபத்தி இரண்டு, இரண்டாவது இன்னிங்ஸில் பத்து ஓட்டங்களையும் அடித்தார். ஆஸ்திரேலிய கிரிக்கெட்டில் மிகப்பெரிய வீரராக வருவார் என்று கணிக்கப்பட்ட நிலையில் துடுப்பாட்டம் செய்யும் போது தொடர்ந்தும் பந்து தலையை தாக்கி கொண்டு இருந்தது. இதனால் அவருக்கு பலமுறை காயம் ஏற்பட்டு போட்டியிலிருந்து இடைநடுவில் விலகிறார். ஒரு முறை இருமுறை அல்ல, காயமடைந்து குணமடைந்து மீண்டும் களத்திற்கு வரும்போது மறுபடியும் தலையில் பந்து தாக்கி அவர் ஓய்வு பெற்று விட்டார். எப்படியே தொடர்கதையாக இருந்தது. இவருக்கு தொடர்ந்து இப்படி ஒரே இடத்தில் பந்து படுகிறது என்பதை குறித்து மருத்துவர்கள் ஆய்வு செய்தனர். இதில் பந்து தலையை தாக்கிவிடுமோ என்ற பயத்தில் அவர் விளையாடுவதால் தான் துடுப்பாட்ட யுத்தியை அவர் மறந்து விடுவதாக மருத்துவர்கள் கண்டுபிடித்தனர். கடைசியாக ஒரு முறை கிரிக்கெட்டில் சாதித்து விடலாம் என வில் பொக்கோசிக்கு வந்த கடந்த மார்ச் மாதம் மீண்டும் தலையில் பந்து அடிபட்டு அவர் காயமடைந்தார். இந்த நிலையில் அவருக்கு நடத்தப்பட்ட சோதனையில் தொடர்ந்து பந்து தலையை தாக்கியதால் அது அவருக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இதனால் வில் பொக்கோஸ்கி இனி விளையாட முடியாது என்று மருத்துவர்கள் கூறியிருக்கின்றனர். இதனையடுத்து will பொக்கோஸ்கி கிரிக்கெட் விளையாடும் தகுதியை இழந்து விட்டதாகவும் அவர் ஓய்வு பெற வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் வில் பொக்கோஸ்கி தற்போது வெளிநாடுகளில் சுற்றுலா சென்றிருக்கிறார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள கிரிக்கெட் விக்டோரியா நிர்வாகி மோரிஸ், அவர் கடந்த மூன்று மாதங்களாக பயிற்சி செய்ய வரவில்லை. தற்போது அவர் வெளிநாட்டில் சுற்றுலாவில் இருக்கிறார். மருத்துவர்களின் அறிக்கை எங்களுக்கு எந்த ஒரு ஆச்சரியத்தையும் கொடுக்கவில்லை என்று மோரிஸ் கூறியிருக்கிறார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.